அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதலிலே நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். ஈழத்தமிழர் பிரச்சினை தீர்வுக்கு சகலரும் ஓரணியாக ஓரணியாக வேண்டும். திராவிடர் கழக தலைவர் வீரமணி. தமிழ் பொது வேட்பாளருக்கும் வரவேற்பு. மீனவர்கள் பேசுவதே பிரச்சினை தீர வழி. ஈழத்தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு முதலில் சகல தரப்பினரும் ஓரணியில் திரள வேண்டும். ஒத்த கருத்துள்ளவர்களை இணைக்கும் பணியை திராவிடர் கழகம் செய்யவும். இவ்வாறு தமிழ்நாட்டின் மூத்த அரசியல்வாதியும் திராவிடர் கழக தலைவருமான கி வீரமணி தெரிவித்துள்ளார். நானூறு வருடங்கள் பழமை வாய்ந்த சிவனாலய மீளமைப்பு ஆரம்பம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இந்திய துணை தூதரகத்தை கிழக்கில் அமைக்க கோரிக்கை தமிழரசு கட்சி விடுத்தது. இந்திய துணை தூதரகம் ஒன்றை கிழக்கு மாகாணத்தில் அமைக்குமாறு இந்திய தூதுவர் சந்தோஷியாவிடம் இலங்கை தமிழரசு கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. பிரதான வேட்பாளர்களின் வருமானம் முதலிடத்தில் திலித் ஜெயவீர, ரணிலுக்கும் கடைசி இடம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகள் சகலரும் குற்றவாளிகளே, அனுரகுமார குற்றச்சாட்டு. தமிழ் பொது வேட்பாளரின் பரப்புரை பயணம் ஆரம்பம், செல்லும் இடம்தோறும் மக்கள் வரவேற்பு. இன பிரச்சினை மேலோங்கியமையே பொருளாதார பிரச்சினைக்கு காரணம், தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன். இன பிரச்சினை மேலோங்கியதாலேயே நாட்டில் பொருளாதார பிரச்சினை ஏற்பட்டது என்று கூறியுள்ளார் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் உள்ளூராட்சி தேர்தல் நடக்கும், மஹிந்த தேசப்பிரிய கூறுகிறார். டிஜிட்டல் முறையில் உள்ளூராட்சி தேர்தல், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. அமீர் நினைவு பேருரை வீரமணி ஆற்றுகிறார் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழில் காய்ச்சல் காரணமாக ஒரு வயது குழந்தை உயிரிழப்பு. ஜனாதிபதி வேட்பாளர் இலியாஸ் காலமானார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். அமைச்சரவையில் மாற்றம், தமிழக முதல்வர் மறுப்பு. தமிழக அமைச்சரவையில் மாற்றம் என பரபரப்பாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் எனக்கு தகவல் வரவில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் மறுப்பு தெரிவித்துள்ளார். திமுகவை தமிழ்நாட்டில் பாஜக நிச்சயம் ஒழிக்கும், அண்ணாமலை தெரிவிப்பு. கலைஞர் கருணாநிதியின் நூல்கள் நாட்டுடைமை, முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு. முருகன் மாநாடு இன்று ஆரம்பம். காவிரி தண்ணீர் பிரச்சினை நிரந்தர தீர்வு விரைவில் வரும் என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். நிறைவேற்று அதிகாரத்தை ரணில் தான் தோன்றித்தனமாக பாவித்தார், சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை பிற்போட்டு நாட்டு மக்களின் அடிப்படை உரிமையை மீறியுள்ளார் என உயர் நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருப்பதாக எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நிலக்கனிவெடிகள் அகற்றலுக்கு நிதி பங்களிப்பை நீடித்தது ஜப்பான். வடக்கு மாகாணத்தில் நிலக்கனிவெடிகளை அகற்றும் வேலை திட்டங்களுக்கான தமது நிதி பங்களிப்பை ஜப்பான் அரசாங்கம் மேலும் நீடித்துள்ளது.
பெந்தர ஆற்றில் படகு விபத்து, இரண்டு பேரை காணவில்லை. கூரிய ஆயுதத்தால் தாக்கி மனைவி பலி, கணவன் உயிர் மாய்ப்பு. கணவன் ஒருவர் தனது மனைவியையும் மகனையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதில் படுகாயமடைந்த மனைவி உயிரிழந்துள்ளார். குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை நடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரசு ஊழியர்களுக்கு மேலதிக ஊக்குவிப்பு கொடுப்பனவு ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டாம், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்த கடந்த ஜூலை எட்டு ஒன்பது ஆகிய இரு தினங்களில் கடமைக்கு சமூகம் அளித்திருந்த நிறைவேற்றுத்தர சேவைக்கு உட்படாத அரசு ஊழியர்களுக்காக இம்மாதம் சம்பளத்துடன் செலுத்தப்படவிருந்த பத்தாயிரம் ரூபாய் ஊக்குவிப்பு கொடுப்பனவை வழங்கக்கூடாது என பொது நிர்வாக உள்நாட்டவர்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இலங்கையில் தொடர்ந்தும் வறுமை நிலை அதிகரிப்பு, எரான் விக்ரம் ரத்ன கவலை. சிலர் தனிப்பட்ட காரணங்களுக்காகவே பொது வேட்பாளரை எதிர்க்கின்றனர், சுரேஷ் பிரேமச்சந்திரன் கூறுகிறார். சுமந்திரன், சாணக்கியன், சிவஞானம் போன்ற சிலர் தனிப்பட்ட காரணங்களுக்காகவே தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். விவசாயத்துறையின் மூலமே பொருளாதாரம் வலுப்பெறும் சுட்டிக்காட்டுகிறார் நன்றகுமார். நாட்டில் விவசாயத்துறையை ஊக்குவிப்பதன் மூலமே பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வெற்றி பெற்று பதவிக்கு வந்ததும் வேலையில்லா பிரச்சினைக்கு தீர்வு உறுதியளிக்கிறார் நாமல் ராஜபக்ஷ. தான் தேர்தலில் வெற்றி பெற்று பதவிக்கு வந்ததும் இந்த நாட்டின் வேலையில்லா பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுடன் தொழில்நுட்பத்துறையில் புரட்சி ஒன்று ஏற்படுத்தப்படும் என பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்று முதல் ரயில்களுக்கு இ டிக்கெட். கூரிய ஆயுதங்களை காட்டி சொத்துக்கள் கொள்ளை, சந்தேக நபர் ஒருவர் கைது. நாட்டில் எம்பாக்ஸ் பரவுவதை தடுக்க சுகாதார அமைச்சு முறையான திட்டம். விமான நிலையங்களின் ஊடாக நாட்டுக்குள் நுழையக்கூடிய குரங்கம்மை நோயாளிகளை அடையாளம் காணும் வகையில் நோய் தடுப்பு கட்டமைப்பு முறையை சுகாதார அமைச்சு வலுப்படுத்தியுள்ளது. சுதந்திர கட்சியின் வீழ்ச்சிக்கு மைத்ரிபாலவே முழு பொறுப்பு, தயாஸ்ரீ ஜெயசேகர சுட்டிக்காட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் ஐம்பத்தி ஐயாயிரம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வெளிநாடுகளில் அன்ரோவுக்கு வழங்கப்பட்ட பணம் எங்கே? ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி. அனுரகுமார திசாநாயக்கு வெளிநாடுகளில் பெற்றுக் கொடுக்கப்பட்ட பெருந்தொகை பணத்துக்கு என்னவாயிற்று என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ சி அலவத்வல கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனாதிபதி ரணிலின் இயலாமையை காட்டுகின்றது உயர் நீதிமன்ற தீர்ப்பு, ஹரிணி அமரசூரிய சாடல். மக்களின் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இயலாமையை வெளிக்காட்டுகின்றது என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மாணவியை மிக மோசமாக தாக்கிய ஆசிரியர்கள் கைது.
வெண்ணப்புவ பகுதியில் உள்ள முன்னணி பாடசாலை ஒன்றின் மாணவியொருவரை கடுமையாக தாக்கிய குற்றச்சாட்டில் இரண்டு ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராஜினாமா குறித்து சபாநாயகருக்கு இதுவரையில் அறிவிக்கவில்லை தலதா என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொன்னூற்றி ஏழு வயது பெண் களனி பல்கலையில் முதுகலை மாணி பட்டம் பெற்றார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தனியார் வைத்தியசாலையில் பதிவு செய்தோருக்கு முன்னுரிமை, கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு கண் சிகிச்சைக்கு சென்றவர்கள் குற்றச்சாட்டு. தனியார் வைத்தியசாலையில் பதிவு செய்த நோயாளர்களை விசேடமாக அழைத்து சிகிச்சை எடுக்கப்படுவதனால் தாம் பாதிக்கப்படுவதாக கிராமப்புற மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இழைத்த தவறை தமிழர் மீண்டும் செய்ய மாட்டார்கள் தலதா அத்துக்கோரல என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மட்டு நகரில் திடீர் சோதனை, மூன்று உணவகங்களுக்கு சீல், பதினேழுக்கு எதிராக வழக்கு. மட்டக்களப்பில் சுகாதாரமற்ற முறையில் இயங்கிய மூன்று உணவகங்கள் சீல் வைத்து மூடப்பட்டன. அத்துடன் பதினேழு உணவகங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளன. மாணவர்களுக்கு ஆபாச படம் காட்டிய அதிபர் கைதானார் என்கிறதான ஒரு செய்தி. மட்டு மாவட்ட சிறுவர் சபைக்கான இணையதளம் அங்குரார்ப்பணம். கிழக்கு மாகாண தமிழ் தின போட்டி கல்முனையில் ஆரம்பம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மட்டக்களப்பில் வாக்களிக்க நான்கரை லட்சம் பேர் தகுதி. எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி ஆறு பேர் தகுதி பெற்றுள்ளனர் என்று மாவட்ட தெரிவச்சாட்சி அலுவலகர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் தெரிவித்துள்ளார். தெரிவான சகல ஜனாதிபதிகளுமே தமிழ் மக்களை ஏமாற்றினார்கள், ஸ்ரீநேசன் குற்றச்சாட்டு. ஜீவானந்த ஜி மகராஜ மகராஜின் உருவ சிலை என்ற திறப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். இஸ்ரேலை தரை வழியாக தாக்குவதற்கு ஈரான் திட்டம். இஸ்ரேல் மீது தரைவழி தாக்குதலை நடத்துவதற்கு ஈரான் திட்டமிட்டு வருகின்றது என்று அந்த நாட்டின் அரசு சார்பு ஊடகமான மெகர் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கமலா ஹாரிஸ் தெரிவு சரியானது, முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் என்கிறதான ஒரு செய்தி. கொள்ளையரின் தாக்குதலில் பதினோரு போலீசார் பலி, பாகிஸ்தானில் சம்பவம். இரண்டாவது பெரிய வைரம் கனடா கண்டுபிடித்தது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. விமான விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழப்பு. தாய்லாந்தின் தலைநகரிலிருந்து புறப்பட்ட சிறிய உள்நாட்டு பயணிகள் விமானம் விழுந்து நொறுங்கியதில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். தொண்ணூறு அடி உயர அனுமன் சிலை அமெரிக்காவில் திறக்கப்பட்டுள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவை உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமான செய்திகள். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். உள்ளூராட்சி தேர்தல் ஒத்திவைப்பு, எனக்கு கவலை எதுவும் இல்லை, ஜனாதிபதி ரணில் கூறுகின்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டமை தொடர்பாக தாம் கவலை கொள்ளவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தலதா அத்துக்கோரள போன்றவர்கள் கட்சியிலிருந்து விலகியமை மகிழ்ச்சி, சமிந்த விஜயசிறி பகிரங்கம். உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு ஜனாதிபதி தேர்தலை பாதிக்காது, தேர்தல்கள் ஆணைக்குழு கருத்து. தண்ணீர் கட்டணம் குறைப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஆசி யுனைடெட் பெட்ரோலியம் இலங்கையில் அடுத்த மாதம் முதல்.
ரெண்டு சுதந்திர கட்சி எம்பிக்கள் ரணில் பக்கம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் சதோசவில் குறைப்பு. போலீஸ் காணி அதிகாரம் வழங்க பொருத்தமான கால நேரம் இதுவல்ல கூறுகிறார் சாகர காசி காரியவசம். மக்கள் போராட்ட முன்னணி வவுனியாவில் தேர்தல் பிரச்சாரம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ரணில் சுமந்திரன் சூழ்ச்சியாலேயே மாகாண சபை தேர்தல் பிற்போனது கஜேந்திரன் எம்பி. தரம் குறைந்த கள் வழங்கி கூட்டங்களுக்கு அழைக்கப்படும் பெரும் பெருந்தோட்ட பகுதி மக்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்காக நடத்தப்படும் தேர்தல் கூட்டங்களில் பெருந்தோட்ட மக்களை பங்கேற்க செய்வதற்காக போத்தலில் அடைக்கப்பட்ட தரம் குறைந்த கள் விநியோகிக்கப்படுவதாக பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கண்காணிப்பு நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கயநாயக்க தெரிவித்துள்ளார். இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். கட்டட வேலையில் ஈடுபட்ட தொழிலாளி சடலமாக மீட்பு, கிளிநொச்சியில் சம்பவம். நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தில் மாற்றங்கள் ஏற்படுத்த முடியாது, நிதி ராஜாங்க அமைச்சர் தகவல். சர்வதேச நாணய நிதியத்துடனான நாணய ஒப்பந்தத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது என நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியா வைத்தியசாலையில் உயிரிழந்த சிசுவின் சடலம் யாழ் வைத்தியசாலைக்கு. வேட்பாளர்களின் கொள்கைகள் குறித்து விவாதம் நடத்த தயார், நாமல் ராஜபக்ஷ அறிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர்கள் அனைவரின் பெயர்களும் வாக்கு சீட்டில் இடம்பெறும் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலை அவதானிப்பதற்கு பன்னிரண்டு நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு. மக்களுக்கு மானியங்களை வழங்குவதை ஏற்க முடியாது, பௌரல் அமைப்பு சுட்டிக்காட்டு. உயர் நீதிமன்ற தீர்ப்பு குறித்து ஆராய கூடுகிறது தேர்தல்கள் ஆணைக்குழு என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே முக்கிய செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி, தமிழ் பொது வேட்பாளர் ஸ்ரீதரன் ஆதரவு, சுமந்திரன் எதிர்ப்பு, தள்ளாடுகிறது தமிழரசு கட்சி என்ற தலைப்பில் அந்த செய்தி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரிப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி தீர்க்கமான முடிவை எட்ட முடியாமல் திண்டாடுவதாக தெரிவிக்கப்படுவதாக இன்றைய பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. பிரசார செலவை உறுதிப்படுத்தாவிடின் குடியுரிமை ரத்து தேர்தல் தொடர்பாக யாழில் கடும் காற்று இருபது குடும்பம் பாதிப்பு, உடைமைகளும் சேதம். தேர்தல் கண்காணிப்பு பணி பணியில் களமிறங்கும் பன்னிரண்டு நாடுகள் என்கிற செய்தி. சம்பள அதிகரிப்பு மற்றும் மானியம் தேர்தல் காலத்தில் வழங்க தடை, தேர்தல்கள் ஆணைக்குழு திட்டவட்டம். நீதிமன்றம் உத்தரவு, வவுனியாவில் இருந்த சிசு யாழ் போதனாவில் ஒப்படைப்பு. நமக்காக நாம் பிரசார களத்தில் அரியநேத்திரன். கட்டட தொழிலாளி சரளமாக மீட்பு கிளிநொச்சி ரத்தினபுரம் பகுதியில். குடும்பஸ்தர் சரளமாக மீட்பு சுன்னாகத்தில் சம்பவம். யாழ்ப்பாணம் சுண்ணாம்பகுதியில் நேற்று குடும்பஸ்தர் ஒருவர் சரளமாக மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. கலந்துரையாடலுக்கு வாருங்கள், அரியநேத்திரனை அழைக்கிறார் ரணில். யுக்தியவை கைவிடுங்கள், கைதானோரை விடுவீங்கள், அரசுக்கு ஐநா பரிந்துரை. ஜனாதிபதி தேர்தல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் சொத்து விவரம் வெளியீடு போன்ற செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் செல்கின்ற பொழுது மண்டதீவு வள்ளிப்பிள்ளையார் பொதுக்கூட்டமும் நிர்வாக சபை தெரிவும் என்கிற செய்தி.
ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, தேர்தலை புறக்கணிக்கவில்லை, ஆனால் பொது வேட்பாளருக்கு ஆதரவில்லை, ஊடகவியலாளர் சந்திப்பில் சுமந்திரன். தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கவில்லை, அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளோம். நாம் குறிப்பிடும் வேட்பாளருக்கு எம்மக்கள் வாக்களிப்பார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார் என்பது அங்கே ஒரு செய்தியாக உட்பக்கத்திலே இடம் பணி இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தேர்தல் காலத்தில் மானியம் வழங்கும் அரசு எழுந்துள்ள குற்றச்சாட்டு, அதிகரிக்கும் கட்சி தாவல்கள், ரணிலுக்கு ஆதரவு வழங்கும் அங்கஜன். யாழ்ப்பாணம் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வர்த்தக கண்காட்சி ஆரம்பம் என்கிற ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, நானூறு மீட்டர் சட்டவேலி முல்லைத்தீவு வித்யானந்தா கல்லூரி ஆண்கள் பிரிவில் முதலாம் இடம், வவுனியா சைப்ராச மகளிர் பெண்கள் பிரிவில் முதலாம் இடம், தட்டறிதல் போட்டியில் நெல்லியடி மத்திக்கு தங்கம், உயரம்பாய்தல் போட்டியில் யாழ் மத்திக்கு இரண்டு பதக்கங்கள், உயரம்பாய்தல் போட்டி யோகபுரம் மகாவித்தியாலயம் தங்கம், திருக்குடும்ப கன்னியர்மடம் எண்ணூறு மீட்டர் ஓட்டத்தில் முதலிடம் போன்ற செய்திகள் விளையாட்டு செய்திகள் பக்கத்திலே காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நீதிமன்றத்தின் தீர்ப்பு மக்களுக்கு கிடைத்த வெற்றி, மஹிந்த தேசப்பிரிய. அன்னத்து உதவி வழங்கி வைப்பு வட்டுக்கோட்டை லயன்ஸ் கழகமும் இலங்கை செஞ்சிலுவை சங்கமும் இணைந்து அண்மையில் கடும் காற்று காரணமாக பாதிக்கப்பட்ட உடைமைகளிழந்த பொன்னாலை பகுதியைச் சேர்ந்த மூன்று குடும்பங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வைத்திருந்தனர் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நாட்டில் அதிகரிக்கும் வறுமை எரான் கவலை என்கின்ற ஒரு செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. நானூறு வருடங்கள் பழமையான துணவி ஆலயம் மீள் புனரமைப்பு. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அழிவடைந்த நிலையில் அடையாளம் காணப்பட்ட வட்டுக்கோட்டை துணவி ஆலயத்தினை மீள் உருவாக்கம் செய்கின்ற பணி யாழ் மரபுரிமை மையத்தின் தலைவரும் வாழ்நாள் பேராசிரியருமான பரமு புஷ்பரட்னம் தலைமையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நல்லூர் மகோற்சவ திருவிழாக்களை முன்னிட்டு நல்லூர் ஆலயத்துக்கு அருகில் உள்ள யாழ் மாநகர சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் எதிர்வரும் முப்பத்தொராம் தேதி சப்பர திருவிழா அன்று மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும், செப்டம்பர் முதலாம் தேதி தேர் திருவிழா அன்றும், மறுநாள் தீர்த்த திருவிழா அன்றும் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும், மூன்றாம் தேதி பூங்காவன திருவிழா அன்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இரத்த தான முகாம் இடம்பெறவுள்ளது என்று ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளா அறிவித்திருப்பதாக ஒரு செய்தி. சாவச்சேரி பெரியமாவடி சித்திவிநாயகர் கலைமன்றத்தின் முத்தமிழ் விழா நிகழ்வுகள் இன்று சனிக்கிழமை பிற்பகல் ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு நிலையம் ஒன்றத்தில் இடம்பெற உள்ளதாக ஒரு செய்தி. நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு தொடர்பான செய்தி காணப்படுகிறது. பொது வேட்பாளருக்கு ஆதரவாக சங்குடன் பிரச்சார நடவடிக்கை என்கின்ற செய்தி. கிளிநொச்சியில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து சங்குடன் நேற்று தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. அமரர் ஆனா அமிர்தலிங்கத்தின் தொன்னூற்றி ஏழாவது பிறந்தநாள் நினைவு பேருரை இன்று சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு யாழ் வேம்படி வீதி ட்ரிம்பர் மண்டபத்தில் ஓய்வு நிலை மேல் நீதிமன்ற நீதிபதி இனாத்தானா விக்னராசா தலைமையில் இடம்பெறும் என்கிற செய்தி காணப்படுகிறது. இதுவும் முக்கிய செய்தியாக காணக்கூடியதாக இருக்கிறது.
ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது தேர்தலை அவதானிக்க பன்னிரண்டு நாடுகளுக்கு அழைப்பு. தேர்தல் பிரசார செலவினங்களை உறுதிப்படுத்தாவிட்டால் குடியுரிமை ரத்து, தேர்தல்கள் ஆணைக்குழு என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் உக்ரைனுக்கான மோடியின் பயணம் முக்கியத்துவம் வாய்ந்தது அமெரிக்கா. இஸ்ரேல் வான் தாக்குதல் ஐம்பது பலஸ்தீனியர்கள் பலி. நேபாளத்தில் ஆற்றில் கவிழ்ந்து பேருந்து விபத்து பதினான்கு பேர் உயிரிழப்பு. ரஷ்ய ஜனாதிபதியை சந்தித்தார் சீன பிரதமர் லீ கியாங். பிரித்தானியாவையும் தாக்குவோம் எச்சரிக்கை விடுக்கும் மாஸ்கோ. அமைச்சரின் அறிவிப்பால் உச்சக்கட்ட பதற்றம். தாய்லாந்தில் விமான விபத்து ஒன்பது பேர் உயிரிழப்பு. ஹசீனாவை நாடு கடத்துங்கள் பங்களாதேஷ் எதிர்க்கட்சிகள் கோரிக்கை போன்ற செய்திகளும். விவசாயத்துறையின் மூலமே பொருளாதாரத்தை வலுப்படுத்தலாம் பிரச்சார கூட்டத்தில் அனுரகுமார என்கின்ற செய்தி. தேர்தலை பிற்போட்ட ஜனாதிபதி ரணில் அடிப்படை உரிமை மீறியுள்ளார் உயர்நீதிமன்ற தீர்ப்பு சான்று சஜித். தமது சொந்த நலனுக்காக சிலர் பொது வேட்பாளரை எதிர்க்கின்றனர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றச்சாட்டு. வாகன விபத்தில் ஒருவர் மரணம், பிரதமரை சந்தித்தார் முன்னாள் எம்பி சந்திரகுமார் போன்ற செய்திகளும் இன்றைய வலம்புரி பத்திரிகையிலே முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். போலி தகவல் என்றால் குடியுரிமை பறிக்கப்படும், ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் போலியான தகவல்களை முன்வைத்தால் அவர்களின் குடியுரிமை பறிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். ஊதிய அதிகரிப்பு சந்தர்ப்பவாதமே, ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் நேற்று பலார். ஜனாதிபதி ரணில் தமிழர்களின் ஆதரவை கோரி பொது கட்டமைப்பு பொது கட்டமைப்புக்கு கடிதம் ரெலோவுக்கு கிடைத்தது ஏனையவர்களின் கைவிரிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வெளிநாட்டு மோசடி கைதானார் பெண். தேர்தலை கண்காணிக்க பன்னிரண்டு நாடுகளுக்கு அழைப்பு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ள வருமாறு பதினிரண்டு நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பண மோசடி ஆண் கைது. ஜனாதிபதி தேர்தல் முன்னே உள்ளூராட்சி தேர்தல் பின்னே முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவிப்பு. விபத்துக்குள்ளானது கார், இரண்டு வயோதிபர்கள் காயம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கட்டட தொழிலாளி சடலமாக நேற்று மீட்பு. மருத்துவ அலட்சியம், வவுனியாவில் இறந்த குழந்தைக்கு யாழில் உடற்கூற்று பரிசோதனை. பொது வேட்பாளரின் பரப்புரை ஆரம்பம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அடிப்படை உரிமையை மீறி ஜனாதிபதி துரோகம் இழைப்பு, எதிர்க்கட்சி தலைவர் சுட்டிக்காட்டு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நிறுத்துவதற்கு அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சி மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற செயற்பாடு என உயர் நீதிமன்ற நீதியரசர் உட்பட ஐவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் வழங்கிய தீர்ப்பு சுட்டிக்காட்டுகின்றது. இந்த தன்னிச்சையான தான் தோன்றித்தனமான தீர்மானத்துக்கு ஜனாதிபதியே பொறுப்பு கூற வேண்டும் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது.
ரணிலுக்கு ஆதரவாக ஜனநாயக முன்னணி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. அதிகாரத்தை வழங்குவோம், கலாச்சாரத்தை காப்போம், தமிழ் மக்களிடம் நாமல் தெரிவிப்பு. தமிழர்களின் கலாச்சாரம் மற்றும் மொழி உரிமைகளை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். மொழி உரிமை பாதுகாக்கப்படும். ஆனாலும் மாகாண சபை முறைமையில் போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களை வழங்கப் போவதில்லை என்று பொதுஜன பெரமுனவின் கட்சி கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தமிழரசில் பெரும்பான்மையானோர் பொது வேட்பாளருக்கே ஆதரவு. சுமந்திரன், சாணக்கியன், சிவஞானம் போன்ற சிலரே பொது வேட்பாளரை எதிர்க்கின்றனர். அவர்களுக்கு மக்கள் பாடம் கற்பிப்பார்கள் என நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இந்திய ஆதர் சக்தி இலங்கையில் தடம் என்கிறதான ஒரு செய்தி, அடிக்கடி வரும் அமெரிக்க கப்பல்கள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. குரங்கம்மை கண்டறிய விசேட திட்டம், இந்திய அரசால் மலையக மக்களுக்கு பத்தாயிரம் வீடுகள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வட்டுக்கோட்டை துணவி ஆலய மீளுருவாக்க பணி ஆரம்பம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அழிவடைந்த நிலையில் அடையாளம் காணப்பட்ட வட்டுக்கோட்டை துணவி ஆலயத்தை மீளுருவாக்கம் செய்யும் பணி யாழ்ப்பாணம் மரபுரிமை மையத்தின் தலைவர் வாழ்நாள் பேராசிரியர் புஷ்பரட்னம் தலைமையில் நேற்று முன்தினம் சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் நந்தலாலுக்கு சர்வதேச கௌரவம். மருத்துவர் அர்ஜுனா வழக்கு ஒத்திவைப்பு என்கிறதான ஒரு செய்தி. யுனைடெட் நிறுவனம் இலங்கையில் கால் பதிப்பு. கட்டுநாயக்க விமான நிலைய ஆறு கர்மபீடம் தனியாருக்கு. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள உல்லாச பயணிகள் வருகை தரும் ஆறு கர்ம பீடங்கள் நான்கு தனியார் நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளன. விமான நிலைய சுற்றுலா சாரதிகள் சங்கம், ஆய்போவன் டிராவல்ஸ், அவைவா டூர்ஸ், லங்கா டிராவல் ஏஜென்ட் ஆகிய நிறுவனங்களுக்கு இந்த கர்ம பீடங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்கிறதான செய்தியும் தொடர்கின்றது. நெல் உலர விடுவதில் விவசாயிகள் அவதி. சாதனையாளர்கள் கௌரவிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இந்திய மீனவர்களை ரணிலும் டக்ளஸும் கட்டுப்படுத்திவிட்டனர், சம்மேளன முன்னாள் தலைவர் புகழாரம். பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழர்கள் கைகோர்க்க வேண்டும், முன்னாள் போராளி பசீர் காக்கா கோரிக்கை. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது பொது வேட்பாளராக போட்டியிடும் அரியநேந்திரனுக்கு சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பது தமிழர்களின் தேசிய கட்டமைப்பு எனவும், பொது வேட்பாளர் நோக்கத்துக்காக களத்திற்கும் புலத்திலும் உள்ளவர்களை கைகோர்த்து செயற்பட முன்வருமாறும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் மூத்த போராளி பசீர் காக்கா கோரியுள்ளார். தலதா அத்துக்கோரள இரும்பு பெண்மணி கூறுகிறார் வச்சிர. தமிழ் பொது வேட்பாளர் கனடிய தூதுவர் ஆர்வம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. எமக்கான தீர்வு காணல் நீரே, காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி சுட்டிக்காட்டு. எங்கள் நாட்டில் யார் ஜனாதிபதியாக வந்தாலும் எங்களுக்கு தீர்வு தரப்போவதில்லை, குற்றம் புரிந்தவர்களை காப்பாற்றக்கூடியவர்கள் தான் மீண்டும் வருவார்கள் என்று முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி மா ஈஸ்வரி தெரிவித்துள்ளார். அத்துக்கோரளவின் பதவி வெற்றிடம் என்கிறதான ஒரு செய்தி. வாகன இலக்கு தகடு பட்டியல் வெளியீடு.
இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். நமக்கான பரப்புரையை நாமே முன்னெடுப்போம், ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு அறைகூவல். தமிழ் பொது வேட்பாளர் என்பது நாமே என அனைவரும் உணர்வோம். எமது அபிலாஷைகளை ஒட்டுமொத்தமாக பிரதிபலிப்போம். நமக்காக நாமே பரப்புரை செய்வோம் என ஒருங்கிணைந்த தலைவர் கட்டமைப்பு அறைகூவல் விடுத்துள்ளது. இது தொடர்பில் ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு வெளியிட்டுள்ள செய்திகள் தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய பிரதான செய்தி, அரசியலமைப்பை அடிக்கடி மீறும் போதும் குற்றப்பிரேரணையிலிருந்து ஜனாதிபதி தப்பிவிட்டார் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை அடிப்படையாக கொண்டே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக குற்றப்பிரேரணையை கொண்டு வர முடியும் என்று தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினரான கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எனினும் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கியுள்ளதால் அவ்வாறாக குற்றப்பிரேரணையை கொண்டு வர வேண்டிய தேவை எழவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி. நீர்க்கட்டணம் ஐந்து தசம் ஒன்பது நான்கு வீதத்தால் குறையும். திராவிடர் கழகத்தின் தலைவர் யாழ் வருகை என்கின்ற செய்தி. தமிழ்நாட்டைச் சேர்ந்த திராவிடர் கழக தலைவர் கீனா வீரமணி நீண்ட காலத்தின் பின்னர் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தினூடாக யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ளார் என்கின்ற செய்தி. பொலிகண்டி முதல் பொத்துவில் வரை பொது வேட்பாளரின் பயணம் ஆரம்பம். பொது வேட்பாளர் தொடர்பில் மக்களின் முடிவு மக்களின் முடிவு எனது முடிவு. தமிழரசுக் கட்சியின் கலையரசன் எம்பி. சம்பளம் அதிகரித்து வழங்குவதற்கு தடை, மானியங்களுக்கு வழங்கக்கூடாது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அரசு உத்தியோகர்களுக்கு அதிகரித்த அடிப்படை சம்பளம் அமைச்சரவை மற்றும் திரைசேரியின் அங்கீகாரம் என்கிற செய்தி காணப்படுகிறது. சஜித் அரியநேத்திரன் திலீப் நேரடி விவாதத்துக்கு தயார். கிழக்கில் துணை இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அமைக்குமாறு தமிழரசு கோரிக்கை. சிலிண்டருக்கு சிலிண்டருக்கு வாக்களிக்க தவறினால் சிலிண்டர் இன்றியே வாழ வேண்டி வரும் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. இதனை ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். தலைவர்கள் சஜித்துடன் எம்பிக்கள் ரணிலுடன், முஸ்லிம் கட்சிகள் இரட்டை நிலைப்பாடு. அங்கஜன் துஷ்மந்த ரணிலுடன் இணைவு. சஜித் ஆட்சிக்கு வந்தால் மின் கட்டணம் குறையும் என்கிற செய்தி. யாருக்கு சங்கு ஊது என்பது சங்கு ஊதுவது என்பது தேர்தலுக்கு பின்னர் தெரியும். தமிழ் பொது வேட்பாளரை விமர்சிப்போருக்கு எச்சரிக்கை என்கின்ற ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. நாட்டில் தேர்தல்கள் மூலம் பதவிக்கு வந்த எட்டு ஜனாதிபதிகளும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணவில்லை. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன். பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுடன் முன்னாள் எம்பி சந்திரகுமார் சந்திப்பு. ஜனாதிபதி ரணிலின் வெற்றிக்காக பெண்கள் அணிவகுத்து நிற்கின்றனர். பெரமுன எம்பி கோகிலா கர்ஷனி குணவர்த்தன. பெருந்தோட்ட தொழிலாளர்களை இழிவுபடுத்தும் நடவடிக்கையில் சில அரசு சார்பற்ற நிறுவனங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்கிறார் ராதாகிருஷ்ணன் எம்பி. ஜனாதிபதி வேட்பாளர்களில் அதிக மாதாந்த வருமானம் திலித் ஜெயவீரவுக்கு ஒரு கோடியே அறுபத்தைந்து லட்சம் ரூபாய், குறைந்த வருமானம் ஜனாதிபதி ரணில் என்கிறவாறும் அந்த செய்தி. இலங்கையில் தொன்னூற்றி ஏழாவது வயதில் முதுகலை பட்டம் பெற்ற பெண், இறந்த வேட்பாளரும் வாக்குச்சீட்டில் இருப்பார் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது.
வெளிநாட்டு தொழிலாளர் பணம் கொள்ளையடிக்கப்பட்டு தனிப்பட்ட அரசியல் வெற்றிக்காக பயன்படுத்தப்படுகிறது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித். நான்கு பாராளுமன்ற ஆசனங்களை தாருங்கள், தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கின்றேன், அமைச்சர் டாக்டர் தேவானந்தா கூறுகிறார். வயது மூந்தவர்களில் நாற்பத்தைந்து வீதம் பேருக்கு ரத்த அழுத்தம், இருபத்தி நான்கு வீதமானவருக்கு நீரிழிவு, சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன. கவிமலர்கள் பைந்தமிழ் சங்கத்தின் நூறு புத்தகங்களின் உலக சாதனை விழா என்கிற செய்தி. இன்று கொடியேற்றம். அராலி தெற்கு கோட்டைக்காடு நொச்சியம்பதி ஸ்ரீ சித்திவிநாயகர் ஆலய வருடாந்த பெருந்திருவிழா இன்று சனிக்கிழமை முற்பகல் பதினோரு மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி நடைபெற உள்ளது. தமிழரசுக் கட்சியில் உள்ள ஒரு சிலரே தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கின்றனர், நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன். ஆசியை ஜீவரஞ்சினி விவேகானந்த ராசா ஞாபகார்த்த போட்டிகளின் பரிசளிப்பு விழா. கலா நேத்ரா விருதுக்கான விண்ணப்பம் கோரல். தமிழரசுக் கட்சி என்ன முடிவு எடுத்தாலும் எனது ஆதரவு பொது வேட்பாளருக்கே ஸ்ரீதரன் எம்பி. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவின் பதிமூன்றாம் நாள் மாலை திருவிழா கடந்த புதன்கிழமை பல நூற்றுக்கணக்கான அடியவர்களின் பங்கேற்புடன் சிறப்பாக இடம்பெற்றது. இதன்போது அலங்கார கந்தன் நல்லூரான் இடப வாகனத்தில் வள்ளி தெய்வானை நாயகர் நாயகியர் சைதம் வீதியுலா வரும் திருக்காட்சி இடம்பெற்றது என்று அது தொடர்பான படத்துடனும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்றைய தினக்குரல் பத்தினுடைய முக்கிய செய்திகளாகவும் இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.